இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை யோபு 19வது அதிகாரம் 25வது வசனம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. யோபு தன்னுடைய வாழ்க்கையில சொத்துக்களை, தன்னுடைய பிள்ளைகளை, தனக்கு இருந்ததான அநேக நன்மைகளை இழந்த ஒரு நிலைமையில ஆறுதல் படுத்தும்படி வந்த நண்பர்களும் பலவிதமான வார்த்தைகளை சொல்லும் பொழுது அவர்களுக்கு அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை தான் நாம் வாசித்த இந்த பகுதி. இந்த நிலையில்லாத உலகத்துல நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது, அவர் இன்றும் ஜீவித்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நீங்க சில நன்மைகளை இழந்திருக்கலாம். உங்களுடைய நிலையை பார்த்து அநேக பரிகசிக்கலாம். எப்படி யோபு சோதிக்கப்பட்ட நிலையிலும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொன்னார், அதே போல உங்களை விசாரிக்க, உங்கள் நிலையை சரிப்படுத்த ஆண்டவராகிய இயேசு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார்.